பாருங்கள், வண்டி வந்துனே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு வண்டி வந்துக்குது. ஷாப் வீடியோ போட்டு இருக்கும்போது வேறு ஜென் எஸ்டிலோ பாருங்கள், 2014 மாடல், 15 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். சூப்பராக இருக்கும். பெட்ரோல் வண்டி, ஏசி கீசிலாம் சூப்பராக இருக்கும். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு 3000 ரூபா, 3.75 ரூபா விற்கிறாங்க, 3.25 ரூபா கூட விற்கிறாங்க. கஸ்டமரு 2,75,000 கேட்குறாங்க. ஒரு 2.65, 2.50 கொடுப்பாங்க. 14, 15 ரிஜிஸ்டர் ஜென் சூப்பராக இருக்கும். கிட்ட வாங்க, முன்ன கூட பேசி வாங்கி தரேன். ரெண்டரை உடச்சு கூட வாங்கி தரேன். அதே மாதிரிங்க 2022 மாடலு, 22 மாடலு, ரெண்டு ஓனரு, சூப்பராக வண்டி. வண்டினா வண்டி அவ்வளோ தரமாக இருக்கும். பெட்ரோல் வண்டி ஸ்விஃப்ட்டு. கஸ்டமரு 5,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். லோன் வாங்கினா அப்படியே 5 லட்சம், 5 லட்சம் லோன் வாங்கி தந்துடுறேன். வாங்க, நிறைய வண்டி உள்ளேயும் காமிச்சிட்டேன். அதே பாருங்கள், உள்ளேயும் காட்ட போகிறேன் நிறைய வண்டிங்களா பாருங்கள். ரெண்டாவது பார்த்தினாக்கா இது உள்ளே இன்ட்ரு காமிச்சிரு. சூப்பராக பாருங்கள், நல்லா இருக்கும் வண்டி. 2002, வெறும் 47,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி. 73 நம்ம லோக்கல் நம்பர் தான் வண்டி. லோன் வாங்கினா அப்படியே 5 லட்சம், 5 லட்சம் லோன் வாங்கலாம் அந்த வண்டிக்கு. 2022. அவர் 6 ரூபா, 6.25 ரூபா சொல்லியிருந்தார். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். ஒரு 5.90 பண்ணலாம். சூப்பராக வண்டி. பெட்ரோல் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது சார் வண்டிலாம். கவுல் பேனல்லாம் ஒரிஜினல், சீட் கவர் நல்லா இருக்குது, ஏசி பக்கா ஒர்க்கிங் நல்லா இருக்குது வண்டி. செட்டு அதே வேலு பாருங்கள், முருகர் பாரு, முருகரே நேராக முருகர் வேலு காட்டு. 2.75 கேட்குறாங்க. ஒரு 2.60, 2.50க்கு வருவார். கிட்ட வாங்க, ரெண்டரை.